Hello everyone, I am Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி டேட்டு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நான் ஒரு evening three ஓ கிளாக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்னொரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் கேட்டுக்கிட்ட ஒரு கேள்விகளுக்கான விளக்கமான வீடியோவை பற்றி பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னா, சார் நான் இல்லைன்னா என்னோடய பையன் நீட்டில் வந்து கொஞ்சம் லோ ஸ்கோர் வாங்கியிருக்கிறான், ரெண்டு டைம் ரிப்பீட் பண்ணியாச்சு, இல்லைன்னா மூணு டைம் ரிப்பீட் பண்ணியாச்சு, ஆனால் எங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் தான் படிக்கணும், அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இனி ஃபர்தராக நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கும் இதில் நம்ம வந்து தெளிவாக கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் நீட் ஸ்கோர் வந்து லோ நீட் ஸ்கோர் இருந்தாலும் எனக்கு எம்பிபிஎஸ் படிக்கத்தான் விருப்பம், அதுதான் என்னுடைய ட்ரீம் அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோவில் விளக்கம் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, இப்போது லோ நீட் ஸ்கோர் அது வந்து நானூறு மார்க்காக இருக்கலாம், இல்லைன்னா நானூற்றி எண்பதாக இருக்கலாம், இல்லை ஜஸ்ட்டு எலிஜிபிலிட்டி மார்க் மட்டும் வாங்கியிருக்கலாம். நீட்டில் வந்து நான் பாஸ் மார்க் மட்டும் வாங்கியிருக்கிறேன், நூற்றி ஐம்பது மார்க் வாங்கியிருக்கிறேன், நூற்றி எண்பது மார்க் வாங்கியிருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணலாம், மெடிக்கல் ரிலவெண்ட்டாக நான் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும்னு விரும்புகிறேன், இல்லைன்னா பிடிஎஸ் தான் படிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவில் ஒவ்வொரு ஸ்லைடாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, லோ நீட் ஸ்கோருக்கு மெடிக்கல் சீட் பாசிபிலிட்டி இருக்குதா? தாராளமாக இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த பாஸ் மார்க் உங்கள் கேட்டகிரிக்கான அந்த fiftieth percentile, forty fifth percentile, நூற்றம்பது மார்க்கு, நூற்றி நாற்பது மார்க்கு நீட் எக்ஸாம் எழுதின உடனே உங்களுடைய நீட் ஸ்கோர்லேயே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மார்க்கில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், த்ரூ ஆல் இண்டியா கோட்டாக்கு அப்ளை பண்ணிவிட்டு எம்சிசி கண்டக்ட் பண்ணுற ஆல் இண்டியா கோட்டாவில் கலந்துக்கிட்டு டீம்டு யூனிவர்சிட்டியில் சீட் எடுக்கலாம். அதாவது அந்த அமௌண்ட்டு, அந்த டியூஷன் ஃபீஸை உங்களால் பேர் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பதினேழுலேருந்து ஒரு இருபது லட்சம் கட்டுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்க அப்படின்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் எம்பிபிஎஸ் சேர்ந்து இது வந்து த்ரூ அவுட் the இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணால் படிக்கலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டிலையும் படிக்கலாம், நம்மளுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டேட்டில் வேணாலும் சேர்ந்து படிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாக்கு அப்ளிகேஷன் போடணும். ஜஸ்ட்டு குவாலிஃபையிங் மார்க், அதாவது எலிஜிபிள் எலிஜிபிலிட்டி மார்க் மட்டும் இருந்தால் போதுமானது. அப்போது லோ நீட் ஸ்கோர் இருக்கிறவங்க டீம்டு யூனிவர்சிட்டியில் சேர்ந்தும் எம்பிபிஎஸ் படிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு என்ன, சரி, இப்போ எனக்கு வந்து ஒரு இருபது லட்சமோ இல்லை பதினேழு லட்சமோ இதெல்லாம் கட்டுறதுக்கு எனக்கு வசதி இல்லை, இல்லைனாலும் எனக்கு அந்த மார்க்குக்கு எனக்கு சீட்டு கிடைக்கல, இல்லைன்னா எனக்கு வந்து அப்ராடு போய் எம்பிபிஎஸ் படிக்க விருப்பம், எனக்கு வந்து அங்கே ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, எங்கள் அங்கிள் இருக்காங்க, எங்கள் பிரதர் இருக்காங்க, நான் போய் படிக்கிறேன் அப்படின்றவங்க இங்கே நீட்டில் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன அந்த ஃபிஃப்டியத் பர்சன்டேஜோ ஃபார்ட்டி ஃபிஃப்த் பர்சன்டேஜோ நூற்றம்பது நூற்றி நாற்பத்தஞ்சு அந்த மாதிரியான மதிப்பெண் எடுத்திருக்கிறவங்க அப்ராடில் போய் படிக்கலாம். இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு மாதிரி கொடுக்குறோம். அப்ராடில் போய் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணுற அந்த டேட்டாவை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் டைரெக்டாக ஆன்லைன்லேயோ இல்லை வேறு யாராவது ஏஜென்ட்ஸ் மூலியமாக போய் ஜாயின் பண்ண வேண்டாம். அங்கே யாராவது ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பிரதர்ஸ் யாராவது பிரதரோ சிஸ்டரோ அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடியவங்களை டைரெக்டாக போய் விசிட் பண்ண சொல்லி கேம்பஸ் எப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, இல்லைன்னா உங்கள் சீனியர்ஸ் காலேஜில் படி சாரி ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், ஆர் நீட் கோச்சிங் சென்டரில் உங்கள் கூட படிச்சிருந்துருக்கலாம், அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஏதாவது கிடச்சிது அப்படின்னா அங்கே காலேஜ் எப்படி இருக்குது, பேஷன் ஃப்ளோ எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சேர்ந்தது அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது வாய்ப்பு லோ நீட் ஸ்கோர் வாங்கினவங்க எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கான இன்னொரு வாய்ப்பு அப்ராடில் போய் வெளிநாட்டில் போய் படிக்கிறது. முதல் வாய்ப்பு எம்சிசி மூலியமாக ஆல் இண்டியா கோட்டா மூலியமாக டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறது. இதெல்லாம் எனக்கு நான் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு கண்டக்ட் பண்ணுற government quota seat, government medical காலேஜுக்கும் எனக்கு போதுமான மார்க் இல்லை, இல்லைன்னா செல்ஃப் ஃபைனான்ஸில் ப்ரைவேட் காலேஜஸில் இருக்கிற அந்த கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கான கட் ஆஃப் மார்க்கும் எனக்கு இல்லை, இல்லைன்னா இன்னும் கட் ஆஃப் மார்க்கே தெரியல, அந்த ரேஞ்சில் இல்லை அப்படின்றவங்களுக்கான விளக்கமான வீடியோ. இல்லைன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கான மார்க்கும் என்கிட்ட இல்லை, லாஸ்ட் இயர்னுடைய கட் ஆஃப் வச்சு பார்க்கும்போது எனக்கு அந்த மார்க் இல்லை அப்படின்றவங்க இது வரைக்கும் நம்ம பார்த்து அந்த ரெண்டு வாய்ப்பு எடுத்துக்கலாம். மூணாவது வாய்ப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு என்ஆர்ஐ ஸ்பான்சர்ஸ் யாராவது கிடைக்கிறாங்க, ஓகேங்களா? உங்கள் எப்படி சொல்கிறது, உங்களுடைய ரிலேஷன் சர்க்கிளில் அது வந்து பெட்டர்னல் ரிலேட்டிவாக இருக்கலாம் ஆர் மெட்டர்னல் ரிலேட்டிவாக இருக்கலாம், யாராவது அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா என்ஆர்ஐ சீட் எடுத்து படிக்கலாம். அதுக்கு வருஷம் வந்து இருபத்தி நாலு லட்சம் ரூபா, twenty four lakhs per annum அந்த மாதிரி வரும். அதில் சேர்ந்தும் படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த ரவுண்டில் உங்களுக்கு என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட் அப்படிங்கிறது வரும். என்ஆர்ஐ சீட்டு அவைலபிள் சீட் எவ்வளவோ அந்த சீட்டுக்கான அப்ளிகன்ஸ் இல்லை, நூறு சீட் இருக்குது, ஆனால் அப்ளை பண்ணவங்க ஒரு அறுபது பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னொரு ரிமைனிங் இருக்கிற நாற்பது சீட்டு வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டாக வரும். இந்த என்ஆர்ஐ லேப்ஸ்டு சீட்டில் இப்போ ஜாயின் பண்ணியும் இதில் சேர்ந்தும் நீங்கள் படிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு twenty one point five lakhs ஆண்டு ஒன்றிற்கு கல்வி கட்டணம் அப்படிங்கிறது இருபத்தி ஒன்றரை லட்சம் அப்படிங்கிறது அரசு நிர்ணயித்த கட்டணம். இது போக கல்லூரிகள் வந்து தனியாக வந்து கட்டணம் கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருக்கும் கல்லூரிக்கு. ஓகேங்களா? சரி சார், இது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எங்களால் ஜாயின் பண்ண முடியல, ஃபர்தராக நான் என்ன பண்ணுறது அப்படின்னா பெட்டர் என்ன பண்ணலாம், ரிப்பீட் பண்ணலாம். ஏன்னா இவ்வளவு அமௌண்ட்டு ஆவரேஜாக இப்போ நம்ம சொன்ன எல்லாமே உங்களுக்கு fifteen to twenty lakhs, seventeen to twenty lakhs. அப்போ ஒரு கோர்ஸ் முடிக்கும்போது உங்களுக்கு ஆவரேஜாக ஒன் க்ரோரை தாண்டிடும். அப்போது அவ்வளோ அமௌண்ட் எனக்கு பேர் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டரில் போய் சேர்ந்து படித்தாலும் அந்த ஒன் இயர் நீங்கள் ட்ராப் பண்ணுறீங்க, ரிப்பீட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இப்போ வாங்கின மார்க்கை விட நெக்ஸ்ட் இயரில் நீங்கள் இன்னமும் உங்களுடைய மார்க் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு மெரிட்லேயே ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லேயே just eighteen thousand seventy six ருபீஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு கவர்மெண்ட் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு கவர்மெண்ட்டு கோட்டா சீட்டின் செல்ஃப் ஃபைனான்ஸ்லேயும் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ஒரு வாய்ப்பு. அது இல்லை அப்படின்னா நான் ரெண்டு ரிப்பீட் பண்ணியாச்சு, மூணு ரிப்பீட் பண்ணியாச்சு, இது திரும்பவும் ரிப்பீட் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை, அப்போ ஏஜ் வந்து இங்கே ஒரு மெயின் ஃபேக்டராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பிடிஎஸ் சேர்ந்து படிக்கலாம். பிடிஎஸ் உங்களுக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிடிஎஸ் எடுத்து படிக்கலாம். அது கவர்மெண்ட் காலேஜில் எடுத்து படிக்கலாம், இல்லைன்னா செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட் எடுத்து படிக்கலாம், இல்லைன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்கிற பிடிஎஸ் சீட் எடுத்து படிக்கலாம். ஓகேங்களா? இல்லை எனக்கு பிடிஎஸ்ஸுக்கான மார்க்கும் குறைவாக இருக்குது, அதை விடமே நான் கம்மியான மார்க் எடுத்துருக்கிறேன்னா மெடிக்கல் அலைடு கோர்சஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்களா? யுனானி, சித்தா இந்த மாதிரியான அலைடு கோர்சஸ், மருத்துவம் சார்ந்த படிப்புகள், நியூட்ரிஷன் கோர்சஸ்ஸு, அதான் டயட்டீஷியன் கோர்சஸ் இதெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சேர்ந்தும் நீங்கள் படிக்கலாம். இந்த நேரத்தில் இந்த வீடியோ போட்டதுக்கான மிக முக்கியமான காரணம், ப்ரைவேட் ஆன்சர் கீயை வச்சு நாங்கள் செக் பண்ணும்போது என்னுடைய மார்க்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது சார், போன வருஷத்துக்கு கட் ஆஃபை விட குறைவாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் ரெண்டு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், எனக்கு வேறு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டவர்களுக்காக இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான லோ நீட் ஸ்கோர் வாங்கின யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், நெய்பர்ஸோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எஸ்ஏபிவிஎஸ் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் முடித்து காலேஜில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுற வரைக்குமான நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். வீடியோ இன்னமும் முடியல, அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். கடைசியாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அதையும் நீங்கள் பார்த்துருங்க. கடைசியாக எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா NEET U G twenty twenty four exam எழுதி முடிச்சுட்டு வந்த குழந்தைகளுக்கு அவங்க பேரண்ட்ஸுக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கான கைடன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுடைய மார்க்குக்கு உங்களுக்கான எந்த மாதிரியான காலேஜஸ், அதாவது கவர்மெண்ட் சீட்டா ஆர் கவர்மெண்ட் கோட்டா சீட்டுன்னு செல்ஃப் ஃபைனான்ஸா, இல்லை மேனேஜ்மெண்ட் சீட் வேணுமா, இல்லைன்னா வந்து டீம்டு யூனிவர்சிட்டியில் ஏதாவது பார்க்குறீங்களா, இல்லைன்னா அப்ராடில் ஏதாவது பார்க்குறீங்களா அப்படிங்கிற வழிகாட்டுதலை வந்து டில் டே ஒனில் நீங்கள் போய் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்குறோம். இதுதான் வந்து பெய்டு சர்வீஸ். இந்த பெய்டு சர்வீஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும்தான் சார் இருக்குது, அப்பப்போ எனக்கு டவுட் வரும், நான் அப்போ மட்டும் டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவன்ஸாகவும் ரெலவெண்ட்டாகவும் எம்பிபிஎஸ் அண்ட் பிடிஎஸ் அட்மிஷன் தொடர்பாகவும் நான் வந்து எப்போவெல்லாம் டவுட் வருதோ அப்போவெல்லாம் நான் வந்து டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் இந்த ஒன் ஆர் டூ டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் சார் நான், லெவன்த்து டு டுவெல்த் போகிற ஸ்டூடெண்ட்டு, இல்லைன்னா இப்போ நேற்று எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டேன், இப்போது நான் இப்போ இருந்தே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு NEET study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.